விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ஆல்பர்ட் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார், அடி உரமாக சிங்க் சல்பேட் போட்டு நெல் நடவு செய்யலாமா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். சிங்க் சல்பேட் எவ்வளோ தூரம் எல்லா பயிர்களுக்கும் முக்கியம், அந்த மாதிரி நெல்லுக்கு வந்து எவ்வளோ தூரம் போடணும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோக்கள் நிறைய போடுறோம். குறிப்பாக கரும்புலேருந்து ஆரம்பித்து எல்லா வகையான பயிர்களுக்குமே சிங்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக அந்த பயிரினுடைய இலைகளில் வரக்கூடிய இந்த பச்சையத்தன்மை, பச்சையத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய அல்லது பச்சைய கட்டமைப்புக்கு இந்த சிங்க் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நுண்ணூட்டச்சத்து. அது நம்ம நிறைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். அது மாதிரி நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் அதுலேயுமே வந்து ஆரம்ப கால வளர்ச்சி மற்றும் பச்சைய கட்டமைவு, அது பச்சையம் வந்து அந்த பச்சை கட்டி வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பச்சைய கட்டமைவு. அதுக்கப்புறம் அந்த பச்சைய கட்டமைவு உங்களுக்கு இலைகளில் சரியாக இருந்துட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல வேர் வளர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சிடும். வேர் வளர்ச்சி கொடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக தூர்கள் கிளைக்க ஆரம்பிச்சிடும். தூர்கள் கிளைச்சிட்டாலே நல்ல வேர் வளர்ச்சியும் தூர் கிளைப்பும் இருந்துட்டாலே உங்களுக்கு வந்து பச்சை கட்டி வரும்போது உங்களுக்கு அங்கே ஆட்டோமேட்டிக்காக மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மட்டும் இல்லாமல் நம்ம போடக்கூடிய உரங்களுடைய கெமிக்கல் உரங்கள், ரசாயன உரங்கள் மற்றும் வந்து ஆர்கானிக் உரங்கள், அதாவது எரு, குப்பை மற்றும் வந்து கடல் பாசி உரங்கள், ஹியூமிக், இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய உரங்களை வந்து பயிர்கள் முழுமையாக எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபெக்டாக எடுத்துகிட்டு அது வந்து நல்ல ஒரு பலனை, நல்ல ஒரு மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டு நல்ல ஒரு மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ வந்து சிங்க் சல்ஃபேட் வந்து நம்ம போடுறதுக்கான காரணமே வந்து அது வந்து பச்சையத்தை வந்து ஏற்படுத்தும். பயிரில் வந்து பொதுவாக வந்து சிங்க் சல்ஃபேட் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து சிங்க் இருக்குது ப்ளஸ் சல்ஃபர் இருக்குது. அதனால் சிங்க் சல்ஃபேட் நம்ம போடும்போதே ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து நமக்கு பச்சைய கட்டமைப்பு ஆட்டோமேட்டிக்காக நல்லா வர ஆரம்பிச்சிடும். பொதுவாக வந்து நம்ம சேறு கலக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்து டிராக்டரில் வந்து சேறு கலக்குறாங்க, அதனால் அதிகப்படியான அளவுக்கு வந்து சேறு கலக்கப்பட்டுருது. அதன் காரணமாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வைக்கக்கூடிய நாற்றுக்களுடைய நெல் நாத்தினுடைய வேர்கள் வந்து பிடிப்பு இல்லாமல் பிடிக்க முடியாமல் இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த மாதிரி பிடிக்க முடியாமல் நாற்றுக்கள் வந்து வேர் பிடிச்சி வர முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு வேர் நல்ல வேர் வளர்ச்சி கொடுக்க முடியாமல் அல்லது பயிர்கள் வந்து அதன் காரணமாக வந்து கிளச்சி வர முடியாமல் பச்சை கட்ட முடியாமல் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம கடைசி உழவின் போது அல்லது நடவின் போது வந்து நம்ம வந்து ஏக்கருக்கு 10லேருந்து 15 கிலோ கொடுக்கலாம். அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு 10 கிலோவாவது சிங்க் சல்பேட் வந்து கொடுக்குறது நமக்கு வந்து நல்லா அந்த மண் வந்து இறுக்கம் கொடுக்கும். முதலாவது நடவின் போது வந்து நம்ம ஏக்கருக்கு 10 கிலோ சிங்க் சல்பேட்டை வந்து நல்லா பவுடர் பண்ணி போடும்போது எல்லா பக்கம் போடும்போது நல்லா வந்து வேர் மண் வந்து இறுக ஆரம்பிச்சிடும். வளர்ச்சி வந்து நல்லா வேர் வளர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வந்து பச்சையும் வர ஆரம்பிச்சிடும், நல்லா பச்சை கட்டி வர ஆரம்பிச்சிடும். ஸோ சிங்க் சல்பேட்டை வந்து நம்ம நடவின் போது போடுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் வந்து இலைவழி தெளிப்பாக கொடுக்க வேண்டியதும் அவசியம். குறிப்பாக வந்து இலைவழி தெளிப்பாக கொடுக்குறது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். சாபிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து சாபிலைசர்னு சொல்லக்கூடிய வந்து கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசெப் வித் வந்து NPK, calcium, magnesium, sulphur, zinc, ferrous, manganese, molybdenum, sulphur போன்ற எல்லா சத்துக்களும் சேர்ந்துருக்கக்கூடியது சாபிலைசர். இந்த சாபிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நோய் மருந்தும் ப்ளஸ் வந்து என்பிகே, மைக்ரோநியூட்ரியன் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபோலியார் ஸ்ப்ரேயாக கொடுக்கக்கூடியது அல்லது வந்து வேர் வழியாக கொடுக்கக்கூடியது. நீங்கள் வேர் வழியாக கொடுத்தாலும் சரி, இலை வழியாக இலை தெளிப்பாக கொடுத்தாலும் சரி, ஏக்கருக்கு 500 கிராம் தான். நீங்கள் வந்து இலை வழியாக தெளித்தாலும் ஏக்கருக்கு 500 கிராம் தெளிச்சுக்கலாம். இல்லை நான் வந்து யூரியாவில் கலந்து போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் ஏக்கருக்கு 500 கிராமே போதுமானது. இது வந்து ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய நோய்களையும் கட்டுப்படுத்தும். நண்பர் கேட்ட மாதிரி இந்த வேர்கள் பிடிக்காத போது நம்ம வைக்கக்கூடிய நாற்றுகள் வந்து ஏற்கனவே சேறு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து வேர்கள் பிடிக்காத போது மெயினாக வரக்கூடிய பிரச்சனை வேர்கள் பிடிக்கலனாலே அங்கே வந்து பயிர் சரியாக வந்து வளர்ச்சி கொடுக்காது. முக்கியமாக வேர் வளர்ச்சி இல்லாத போது பயிர்கள் வந்து அங்கே பிடிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா அது வேர்கள் அழுக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல வந்து வேர் அழுக வந்து ஆரம்பிச்சிடும், வேர் வந்து அழுக துவங்கிடும். அதன் காரணமாக வந்து உங்களுக்கு பயிர்கள் வந்து சோர்ந்தது போக சரியாக பச்சை கட்டாமல் மஞ்சளாக மாறின மாதிரி அழுகி போகக்கூடியது, வேர்கள் முழுமையாக அழுகக்கூடியது, தண்டு எல்லாமே அழுகி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஏக்கருக்கு 10 கிலோ சிங்க் சல்ஃபேட் அல்லது நல்ல கம்பெனி மைக்ரோ நியூட்ரியன்ட், நல்ல கம்பெனி மைக்ரோ நியூட்ரியன்ட் ஏக்கருக்கு 10 கிலோ அதை வந்து நம்ம வந்து நடவின் போது போடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ட ஒரு 15வது நாளில் 10 நாள் 15 நாளுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த சாபிலைசர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 500 கிராம், இது கூட வந்து கடல் பாசி உரம், கடல் பாசி உரம்னு சொல்லக்கூடியது வந்து ஏக்கருக்கு 500 கிராம் வரைக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஏக்கருக்கு 250லேருந்து 500 கிராம் வரைக்கும் நீங்கள் கொடுத்தா போதுமானது. தாராளமாக நீங்கள் 500 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். முக்கியமான விஷயம், கடல் பாசி உரங்கள்னு சொல்லி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நிறைய கம்பெனிகள் வருது. நாள்தோறும் புது புது கம்பெனிகள் வருது. நிறைய புது புது கம்பெனிகள் வந்து இது கடல் பாசி உரம் அப்படின்னு மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாமே வந்து இதில் எஃபெக்டிவாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ நல்ல கம்பெனி நல்ல பிராண்டாக பார்த்து கடல் பாசி உரங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்ல வளர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சு. இந்த கடல் பாசி உரம் ஏக்கருக்கு வந்து ஒரு 1/2 கிலோ ஸ்ப்ரே அல்லது சாயில் அப்ளிகேஷன், அது கூட சாப்பிலைசர் வந்து ஒரு ஸ்ப்ரேயாக கொடுத்துடலாம். ஸ்ப்ரேயாகவே கொடுத்துடலாம். நீங்கள் சாப்பிலைசர் ஒரு 500 கிராம், கடல் பாசி உரம் 500 கிராம், ரெண்டையும் கலக்கி நீங்கள் ஒரு 100லேருந்து 120 லிட்டர் தண்ணியில் கலக்கி வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஓவராலாக எல்லா பயிர்களையும் நல்லா படுறபடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு இது பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சாபிலைசர் 500 கிராம் ஏக்கருக்கு, அது மாதிரி கடல் பாசி வந்து ஏக்கருக்கு 250 கிராம் கூட போதும். ஆனால் முக்கியமான விஷயம் நல்ல கம்பெனி பிராண்டடாக பார்த்து வாங்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய சந்தைகளில் வருது, எல்லாமே குவாலிட்டி இல்லை. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லதாக பார்த்து போடுங்க. ஸோ இதை வந்து ஸ்ப்ரே வந்து நம்ம ஒரு நட்ட 15 நாளுக்குள்ளே கொடுக்குறதும், அது மாதிரி நடவின் போது சிங்க் சல்ஃபேட் அல்லது ஏக்கருக்கு 10 கிலோ சிங்க் சல்ஃபேட் அல்லது மைக்ரோநியூட்ரியன் கொடுக்குறதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பயிர் வளர்ச்சி ஆரம்பத்தில் இதை கொடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பயிரினுடைய ஆரம்ப கால வளர்ச்சி நல்லா வந்துட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பயிர் நல்லா வந்துடும். ஸோ நல்ல ஒரு மகசூலை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ நாம் மற்ற விஷயங்கள்லாம் இன்னொரு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் ரெட் ஆல்கேஜல் சொல்கிறீங்க, நிறைய சாபிலேஷன் சொல்கிறீங்க, நிறைய புது வகையான மருந்துகள் சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்களூர் கடைகளில் கிடைக்கல, நான் எப்படி இதை வந்து பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. உங்களுக்கு டெக்ஸ்ட்லேயும் தரேன். இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மருந்து தேவைப்படக்கூடியவங்களுக்கு மட்டும் நான் அது வந்து உங்களுக்கு நான் கொரியரில் மருந்து அனுப்பி விட்றேன். அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாளில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அனுப்பிட்டுருக்கோம், கிடைக்கிது. அதிகபட்சம் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலுமே அதிகபட்சம் முதல் நாளே கிடச்சிருது, ஒரு நாளே கிடச்சிருது அல்லது இரண்டாவது நாளே கிடச்சிருது.
நம்ம எல்லா இது கொரியர் சர்வீஸ்லேயும் அனுப்புகிறோம். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம், அப்பப்போ ஃபோன் பண்ணி இந்த நம்பர் கிடைச்சதுன்னே எல்லோரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்டு இப்போ அது போடலாமா இது போடலாமா அந்த மருந்து அடிக்கலாமா அந்த மருந்து அடிக்கலாமான்னு கால் பண்ணி கேட்க இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி என்னால் எடுத்து எல்லா சூழ்நிலையும் பேசக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நானும் ஒரு வேலையில் இருக்கிறனால எனக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பதில் போட முடியும். ஸோ நீங்கள் ஈவினிங் டைமில் நான் பார்ப்பேன், நீங்கள் காலையில் போட்டிருந்தாலும் நான் ஈவினிங் பார்ப்பேன், உங்களுக்கு அதுக்கான மருந்துகளை அனுப்பி வைப்பேன். அந்த மாதிரி பண்ண முடியும். So voice message, text message மட்டும் போடுங்க, கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து நியூ மாலிகூல்ஸ், இயற்கை உரங்கள், கடல்பாசி உரங்கள், நிறைய புதிய வகை மருந்துகள், உரங்களில் உள்ள சத்துக்கள், எந்த உரங்களை எந்த அளவுகளில் எந்த காலகட்டங்களில் போடணும், குறிப்பாக பயிரினுடைய ஆரம்ப காலத்திலையா அல்லது வளர்ச்சி காலத்திலையா, அதுக்கப்புறம் வந்து அடி உரமாகவா அல்லது கதிர்கள் வரும் சமயத்திலையா அல்லது பூக்கள் வரும் சமயத்திலையா, பூச்செடிகளுக்கு வந்து எப்படி போடுறது, அந்த மாதிரி நிறைய வந்து காய்கறிகளுக்கு எந்த காலகட்டத்தில் போடுறது, எந்த உரங்களை எப்போது கொடுக்கணும் அப்படின்றதுல நிறைய போட்டுகிட்டு இருக்கும். ஸோ நிறைய வந்து வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கள் பார்க்கும்போது இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்கள். விவசாய நண்பர்களுக்கும் விவசாய குழுக்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. அப்போ தான் மற்ற புதிய நண்பர்களை இந்த வீடியோக்கள் சென்றடையும், புதிய விவசாயிகளை சென்றடையும். அதன் மூலமாக அவர்களும் பலனடைவார்கள். குறைந்த செலவிலான விவசாயங்களை எவ்வாறு செய்வது, குறைந்த செலவு தொழில்நுட்பங்கள், அதிக லாபம் தரக்கூடிய அதிக மகசூல் தரக்கூடிய விவசாயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி அவங்களும் தெரிந்து கொள்வார்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.